காலிஃப்ளவர் வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதை மட்டும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்களேன். இது வரைக்கும் ஒரு காலிஃப்ளவரை வாங்கிட்டு வந்தவங்க இனிமேல் ஒரேடியாக 5-6 காலிஃப்ளவர் பூக்களை வாங்கிட்டு தந்துடுவாங்க உங்கள் கையில். அந்த அளவுக்கு ரொம்ப அருமையான ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ இதுக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு காலிஃப்ளவரை எடுத்துக்கலாம். எப்போவுமே நம்ம காலிஃப்ளவர் வாங்கினோன்னா காலிஃப்ளவரில் பொரியல் பண்ணி சாப்பிட்ருப்போம், இல்லை கிரேவி கூட செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப பிடிச்ச வகையிலே இருக்கும். இப்போ இந்த காலிஃப்ளவரை நம்ம இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பிச்சு எடுத்துக்கலாம். காலிஃப்ளவரில் சின்னதாக குட்டி குட்டி புழுக்கள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒவ்வொன்றா பிச்சு பார்த்து அதில் புழுக்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. இப்போ நான் ஒரு காலிஃப்ளவரையும் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கிட்டேன். இதில் நம்ம கண்ணுக்கு தெரியாத சின்ன பூச்சிகளும் இருக்கும். இப்போது நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கலாம். பாத்திரத்தில் முக்கால்வாசி அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போது இந்த உப்பு நல்லா கரைஞ்சி வரட்டும். தண்ணியும் கொஞ்சம் சூடாயிடுச்சு. தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம பிச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த பூக்களை இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் காலிஃப்ளவரை சமைச்சு கொடுத்தோன்னா அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி சமைச்சு கொடுத்து பாருங்கள், உங்ககிட்ட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போது இந்த தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி பூக்களை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பூக்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அழுக்கும் போகும். அதே சமயத்தில் பூக்களை இடையில குட்டி குட்டி புழுக்கள் இருந்தால் அதுவும் போகும். பூக்கள் நல்லா க்ளீனாகி கிடைக்கும். ரொம்ப நேரம் நாம் இந்த தண்ணியில் இப்படியே போட்டிருக்கக்கூடாது, பூக்கள் நல்லா வெந்து போயிடும். அதனால் ஒரு நிமிஷம் ஆனதுக்கு உடனேயே நம்ம இந்த மாதிரி கீழே இறக்கி ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துடணும். பூக்களை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நாம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழைகள் இந்த மாதிரி கழுவிட்டு பிச்சு இந்த மாதிரில போட்டுக்கோங்க. 5லேருந்து 10 பூண்டு எடுத்துக்கிறேன். பூண்டு நல்லா உரிச்சிட்டு கொஞ்சம் கூட தோல் இல்லாமல் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து பல்ஸில் போட்டு ஒரு முறை சுற்றி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கரகரப்பாக ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரையுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது இப்படியே இருக்கட்டும். ஏற்கனவே நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கக்கூடிய காலிஃப்ளவரை மறுபடியும் நான் ஒரு முறை தண்ணியில் போட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த காலிஃப்ளவர் பூக்களை எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நாம் இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த அளவுக்கு நமக்கு கொர கொரப்பாக அரைஞ்சு கிடைக்கும். நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கக்கூடிய இந்த காலிஃப்ளவரை ஒரு பவுலில் நம்ம சேர்த்துக்கலாம். இதுலேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதிலேயே நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே இதில் சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ இதில் கொஞ்சம் காரம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிட்டேங்க.
இப்போ நாம் இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். வறுக்காத அரிசி மாவு, வறுத்த அரிசி மாவு எதுவாக இருந்தாலும் 2 ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போது ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், கொஞ்சமாக மல்லித்தழைகளும் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கை வச்சு இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நாம் இதில் தண்ணி எதுவுமே சேர்த்துக்கலை. காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான். சட்டுன்னு ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி கை வச்சு பிசைஞ்சு எல்லா இடத்துலையும் உப்பு காரம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இப்போது நம்ம ஒரே ஒரு முட்டை எடுத்துருக்கிறோம். இந்த முட்டையை இந்த மாதிரி உடச்சதில் ஊற்றிக்கலாம். முட்டை சேர்க்குறது உங்களுடைய விருப்பம் தான், ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு முட்டை சேர்க்குறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா 1 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், அதாவது சோள மாவு இருக்கு இல்லைங்களா, அந்த சோள மாவை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்திங்கன்னா சோள மாவு சேர்க்குறதுக்கு அவசியம் இல்லை. இப்போது முட்டையும் இது கூட பிசைஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காதனால இந்த மாதிரி இருக்கும். மாவு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஷேப்பில் உங்களுக்கு செய்கிறதுக்கு பிடிக்கல அப்படின்னா ரவுண்ட் ஷேப்பில் கூட செஞ்சுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். அல்லது தட்டையாக கூட தட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி தான் எடுத்து வச்சுக்கிறேன். மிச்சம் இருக்கக்கூடிய காலிஃப்ளவரையும் நம்ம இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இதில் நாம் மசாலா சேர்த்து செய்கிறதால டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாசனையும் சூப்பராக இருக்கும். மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா காலிஃப்ளவரையும் நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சு உருட்டி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொட்டி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச மசாலா இருக்கு இல்லைங்களா, அந்த மசாலாவை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு ஸ்பூன் வச்சு ஒரு முறை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோன்னா இதில் இருக்கக்கூடிய பச்சை வாசனையெல்லாம் சட்டுன்னு போயிடும். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அரைக்கும் போது உப்பு சேர்த்துக்கலை. இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணியையும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டு இதில் இருக்கக்கூடிய பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி நமக்கு நல்லா வற்றி வரணும். தண்ணி கொஞ்சம் வற்றி நம்ம சேர்த்துருக்கக்கூடிய எண்ணெய் கொஞ்சம் மேலே படர்ந்து வர மாதிரி இருக்கணும். இதில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை போகும்போது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்துக்கிறேன். இந்த தயிரையும் இதில் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்குறது ஆப்ஷனல் தான். தயிர் இருந்தால் சேர்த்துக்கலாம், அல்லது நம்ம இப்படியே விட்டுடலாம். இப்போது தயிர் கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இது கூட ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தயிர் சேர்க்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய சூட்டில் இந்த மாதிரி கிளறி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன்.
எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம தட்டி வச்சுக்கக்கூடிய இதை அப்படியே இதில் போட்டுக்கலாம். இதுக்கு பதிலாக நம்ம தோசைக்கல் கூட பயன்படுத்திக்கலாம். தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணி வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் இந்த மாதிரி தட்டி போட்டுட்டு ஒரு மூடி போட்டு விட்டிங்கன்னா அதுவும் நல்லா வெந்து கிடைக்கும். அல்லது இந்த மாதிரி நான்ஸ்டிக் தவாவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். நல்லா வெந்துடுச்சு. வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். நம்ம இந்த பூவை நல்லா அரைச்சி சேர்த்துருக்கிறதால இது சீக்கிரமாக வெந்துடும். ஏற்கனவே நம்ம சுடு தண்ணியில் கொஞ்ச நேரம் போட்டு வச்சதால் அது கொஞ்சம் வெந்து போயிருக்கும். அதனால் இப்படி வேக வைக்கிறதால எந்த விதமான பச்சை வாடையும் அடிக்காது. நல்லா சூப்பராக வெந்து கிடைக்கும். நல்ல வாசனையாகவும் இருக்கும். திருப்பி போட்டதுக்கு அப்புறமா இதை இந்த மாதிரி மூடி போட்டு விட்டுருங்க. மறுபடியும் ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். இப்போ நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்குது பாருங்கள். காலிஃப்ளவர் வச்சு இது வரைக்கும் நம்ம எதோ செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இது வேகிறதுக்கு ரொம்ப டைமும் எடுத்துக்காது. இப்போ நாம் ஏற்கனவே அரைச்சி வச்ச சட்னி கூட இதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை இப்படி எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிடக்கூடிய அளவில் இருக்கும். நம்ம இப்போ செஞ்சுருக்கக்கூடிய இதுக்கும் நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இது தொட்டு சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு பிடிக்கல, சட்னி அரைக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா நார்மலாக இருக்கக்கூடிய தக்காளி சாஸ் இருக்கு இல்லைங்களா, 1 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய தக்காளி சாஸ், அதுலேயும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். அதுவும் ஒரு சூப்பரான ஒரு சைடிஷ்ஷாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் இப்போ செஞ்ச க்ரீன் சட்னியும் இதுக்கு ஒரு ஏற்ற சைடிஷ்ஷாகவே இருக்குங்க. இப்போ நம்ம இதை பிச்சு பார்க்கும்போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.